ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. நான் இன்றைக்கி பாருங்கள், நம்ம தோட்டத்தில் என்னெல்லாம் வெஜிடபிள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். சோலைவனமாக இருந்த தோட்டம் இன்றைக்கி பாலைவனமாக இருக்குது. பாருங்கள், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து திரும்பவும் இதை வந்து நிறைய விதை போட்டு இது பழைய மாதிரி கொண்டு வரணும். இது கொண்டு வரணுன்னாக்கா திட்டக்கட்ட 2 மாதம் ஆகிடும் அந்த பழைய இதுக்கு கொண்டு வரணுன்னா. எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி எல்லாம் ஃபுல்லுமே எடுத்துகிட்டு புதுசாக விதை போட்டு வச்சுருக்கேன். கார்டனை பார்க்கவே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, இப்படியும் ஒரு நாள் வரும் அப்படின்னு கடவுள் உணர்த்திட்டார். எப்படி இருந்த தோட்டம் இப்படி ஆகிப்போச்சு, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரி எப்படி இருந்த தோட்டம் இப்படி ஆகிப்போச்சு. என்னோடய உடல் உழைப்பெல்லாம் வந்து இப்படி வீணாக போச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு மண்ணெல்லாம் கொத்தி கீரை விதை போட்டு வச்சுருந்தேன். தக்காளி, கீரை, கத்திரிக்காய் எல்லாமே பார்த்து விதை போட்டு வச்சுட்டு போனேன். ஏன்னா கொஞ்சம் முளைச்சிதுனாக்கா இந்த ஒரு 3-4 மாதத்துக்கு கீழேயே ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு மீதி அதுலேருந்து விதை சேகரித்து மாடிக்கு எடுத்துகிட்டு போய் புதுசாக செடி போடலான்னு நிறையா கஷ்டப்பட்டேன். ஒரு ஊருக்கு போகிறதுக்கு ஒரு வாரமாகவே எனக்கு வேலை கார்டனில் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இருக்கிற 4 சென்ட் இடம்னாலும் அவ்வளோ வேலை எனக்கு. காலையில் எழுந்திரிச்சேனாக்கா இதில் ஒரு 3 ஹவர்ஸு கீழே, மாடியில் ஒரு 2 ஹவர்ஸ், 5 மணி நேரம் எனக்கு இதுவே சரியாக போயிடும். இடையில இடையில கீழே பார்த்திங்கன்னா வாசல்லையும் செடி, பால்கனிலையும் செடி, திட்டக்கட்டாக எனக்கு ஒரு அரை நாள் நான் செடிக்காகவே ஒதுக்குவேன். அவ்வளோ உடல் உழைப்பும் போடுவேன். எதுவுமே வந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறது, திரும்ப நான் இப்போ வந்து பழைய மாதிரி எல்லாமே விதை போட்டு வச்சுருக்கேன். மழை ஒரு 2 மழை அடிச்சதுனா தான் துளிர் வச்சு பழைய மாதிரி முளைக்க ஆரம்பிக்கும். இது மாதிரிலாம் நடக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து நமக்கு செடி மேலேயே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாகி போயிடுது. இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு. மாடி தோட்டம் தப்பிச்சிருச்சேன்னு பார்த்தேன். கீழே தரை தோட்டம் வந்து எல்லாமே வீணாக போய் காஞ்சி போய் புதர் மாதிரி நிறைய செடி, தேவையில்லாத செடியெல்லாம் முளைச்சி அதை பிடுங்க போய் நல்ல நல்ல செடி கொடியெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம தப்பிச்சிருக்கிறது வெள்ளரி கொடியும் கீரை, புளிச்சக்கீரை, வெண்டைக்காய் அது மாதிரி தான் இருக்குது.
பார்க்கலாம், இதுவும் கடந்து போகும். பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ தேடி தேடி ஒரு 15-20 வகையான காய்கறி விதை வாங்கி வச்சுருக்கேன். பழைய விதையும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வரிசையாக அந்த வேலையில் ஆரம்பிச்சிட வேண்டியது தான். ஏன்னா இனிமேல் எங்கேயுமே ஊருக்கு போகிற வேலை இருக்காது. இன்றைக்கி சாமிக்கு தான் பூ பறிக்கலான்னு பார்த்தேன். தோட்டம் ஃபுல்லுமே பூ மட்டும்தான் இருந்தது, காய் ஒன்று கூட கிடையாது. ஏதோ ஒரு 2 தப்பு செடி மாதிரி கொத்தவரங்காய் மட்டும் தப்பி இருந்தது. அதில் கொஞ்சம் காய் எடுத்துக்கிட்டேன் காரக்குழம்புக்கு. அடுத்து மாடி தோட்டத்தில் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நாளைக்கு பாருங்கள் என்னென்ன செடின்னு பார்க்கலாம். ஓகே, பாய் மக்களே.